நீங்க முன்னோர்கள் கும்பிட்றன்னுட்ட பேர்ல இருக்கிறவங்களுக்கு சோறு போட மாட்டீங்க. நான் அப்படி இல்லை, இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் கொடுத்துட்டு நானும் சாப்பிடணும்னு நினைக்கிறேன்.
யாரு நீங்க? இருக்கிறவங்களுக்கு தான் நீங்க சோறு போடுவீங்க, நாங்க இல்லாதவங்களுக்கும் நாங்க சோறு போடுறவங்க.
ஆமா. ஆ.
உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது.
நீங்க நல்லவங்களா நாங்க நல்லவங்களா?
உசுரோட இருக்கும்போது கவனிக்காத நீ செத்து போனவங்களுக்கு உட்காந்து படைச்சு என்ன பிரயோஜனம்?
உசுரோடு இருக்கும் போதே நாங்க நல்லா கவனிச்சதுனாலதான் செத்ததுக்கு அப்புறம் உங்களை கவனிக்கிறோம்.
ஆ.
இதெல்லாம் உங்க சொல்லிக் கொடுக்கலையா உங்க வீட்டுல?
அப்படியெல்லாம் இல்லையே. சரி, செத்த பிறகு நான் வந்தா பாக்குறாங்க உங்களை.
ஆ வந்தாரு எங்க தாத்தா, காலையில மாடி மேல வந்தாரு.
எப்படி வந்தாரு? என்ன ஃபேன் ஷூட் போட்டுக்கணும்?
எப்படி வந்தாருன்னா கோமணம் கட்டு வந்தாரு. இப்ப நல்லா கேக்குற பாரு கேள்விய, இப்படியா கேட்பாங்க?
ஃபேன் ஷூட் போட்டு வந்தாரா இல்லை கோமணம் கட்டிட்டு வந்தாரான்னு கேட்குறீங்க. எத்தனை காக்கா மேலே டெய்லி வந்து உட்காந்துட்டு போகுது.
ஒரு தாத்தா தான் வரும், கூட செட்டப்பும் தள்ளிட்டு வந்துருவாரு எங்க தாத்தா.
ம், சூப்பர்.
தெரியுமா தெரியாதா?
அப்ப உசுரோட இருக்கும்போதே அந்த வேலை தான் பார்த்தாரு, இல்லை செத்து போன பிறகு அதே வா கண்டினியூ.
ஆமா, அப்பதானே என் தாத்தா அடையாளம் தெரியணும்ல எனக்கு. எங்க தாத்தா நான் எப்படி கண்டுபிடிப்பேன்? செட்டப்போட வந்தாதான் கண்டுபிடிப்பேன்.
அது மட்டும் நான் கலரா இருந்தா இல்லை ஒயிட்டா இருந்தாரா உங்க செட்டப்பு?
வேணா எங்க தாத்தா நாளைக்கு வருவாரு, கேட்டு வேணா சொல்லவா?
கேட்டு சொல்லு பார்க்கலாம்.
உம் நீயும் என் தாத்தா ஞாபகத்துல மீன் குழம்பு வைக்காம விட்டுற போற, அப்புறம் உங்க வீட்டுக்காரர் திட்ட போறாரு உன்னைய.
ம். ஐயோ, அவருக்காக தான் இப்போ எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருக்கேன்.
ம் எப்படியோ சமைச்சு நல்லா கொடுத்து கைவசமா வச்சுக்கிற.
ம்.
எங்கதான் நீ கத்துக்கணும் இந்த மாதிரி வித்தையெல்லாம்?
ஆமா, வேற என்ன பண்றது?
எனக்கும் கத்துக்கூடாண்டி.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
உனக்கு கத்து கொடுத்துட்டு நான் எங்க போவேன்?